வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். அகரம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் மற்றும் நாகரசம்பட்டி காவல்துறையினர் சார்பில் போதை விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அகரம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் மற்றும் நாகரசம்பட்டி காவல்துறை இணைந்து போதை விழிப்புணர்வு கூட்டம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முனைவர் க. பிரேம்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாகரசம்பட்டி உதவி காவல் ஆய்வாளர் சிவசந்தர் அவர்கள் மாணவர்களுக்கு போதைப்பொருள் குறித்த பல்வேறு கருத்துக்களை எடுத்து கூறி விளக்கினார். மேலும் போதை விழிப்புணர்வு குறித்த பேச்சு கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி ஊக்குவித்தார். மேலும் இந்த கூட்டத்திற்கு அகரம் ஊராட்சி மன்ற தலைவர் அறிவொளி ராமமூர்த்தி, SMC உறுப்பினர்கள் தர்மன் சகாதேவன், நாகரசம்பட்டி காவல்துறை காவலர்கள் ஆசிரியர் நடராஜ், சரவணன், செந்தில், கார்த்தி, மோகன், செல்வராணி, மனோன்மணி உள்ளிட்ட ஆசிரியர்கள் ஆகியோர் பங்கு பெற்றனர். இந்த கூட்டத்தினை அகரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் செந்தில் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்.